வந்தே மாதரம். காங்கிரஸு காங்கிரஸு காங்கிரஸுன்னு சொல்லி நம்ம பாஜக பாய்ஸ் பாய்ஸ் புலம்பி தீக்கிறானுங்க. இந்த காங்கிரஸ் தான் நாட்டுக்கு கெடுத்தது, காங்கிரஸ் தான் நாட்டுக்கு கெடுத்தது அப்படின்னு. இது பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ். நான் எப்போ வாங்கியிருக்கேன். அப்போ வந்து சோனியாவின் அடிமை மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டரு. அதை போட்டிருக்கான் பாருங்க, காங்கிரஸ்னால் என்னன்ட்டு. Mrs Indira Gandhi, Mrs Indira Gandhi, January 14, 1982, October 31, 1984, Congress I. அப்புறம் ராஜீவ் காந்தி, காங்கிரஸ் ஐ. அப்புறம் PV Narasimha Rao, Congress ஐ. அப்புறம் மன்மோகன் சிங்னு வந்த அப்புறமா தான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்னு மாற்றிக்கிட்டாங்க. அதாவது 91இல், அந்த 69இல் கட்சி உடையுது, இந்திய தேசிய காங்கிரஸ் உடையுது. இந்திரா காந்தி வெளியே போயிட்டு மனசாட்சிப்படி ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி விவி கிரியை ஜெயிக்க வச்சுட்டாங்க. நீலம் சஞ்சீவ் ரெட்டி தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில். ஆனால் அந்த அம்மா மனசாட்சிப்படி கட்சியை உடைச்சிட்டாங்க. அதுலேருந்து காங்கிரஸ் ஐ காங்கிரஸ் ஐ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் 1978இல் அந்த கட்சியும் ரெண்டாக உடஞ்சி போகுது. அந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையில் இவங்க வந்து சாதகமாக தீர்ப்பு வாங்கிட்டாங்க தேர்தல் ஆணையத்தில் 1991இல். அது வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஆயிடுச்சு. அதனால் ஐயா மோடி அவர்களே, ஐயா பாஜக பாய்ஸ் அவர்களே, இப்போது இருப்பது ஒரு அத்து போன காங்கிரஸ், இத்து போன காங்கிரஸ், ஊழல் காங்கிரஸ், கொள்ளை காங்கிரஸ், இந்த நாட்டையே கெடுத்த காங்கிரஸ். 1969இல் இந்திய தேசிய காங்கிரஸ்லேருந்து வெளியே போன இந்திரா காந்தி கூட்டம், அடிமை கூட்டம். குடும்ப ஆட்சி ஒழிப்பேன், குடும்ப ஆட்சி ஒழிப்பேன். திமுக ஆட்சி பார்த்து குடும்ப ஆட்சி கிடையாது. அங்கே டெல்லியிலையும் சோனியா குடும்ப ஆட்சி தான். உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் காங்கிரஸை பற்றி பேசுங்க. சரிதானே? அதை வந்து வாயே திறக்க மாட்டீங்க. சந்திராசாமிங்கிற பேர் சாப்பிட்டு சொன்னாலே என்னமோ ஆகிவிட்டுன்னு பேதி ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. நான் என்னத்த பண்ணுறது? அதனால் இப்போ இருப்பது ஒரிஜினல் காங்கிரஸ் கிடையாது. இந்த காங்கிரஸ் நாட்டுக்கு எடுத்தது, காங்கிரஸ் நாட்டுக்கு எடுத்தது தயவுசெய்து சொல்லாதங்க. இது சுதந்திரத்துக்காக ஏகப்பட்ட பேர் போராடி உயிரை விட்டுருக்காங்க, வாழ்க்கையே தொலைச்சிருக்காங்க 1947க்கு முன்னாடி. சரிதானா? அதனால் இது வந்து இப்போ இருக்கிறது டுபாக்கூர் காங்கிரஸ். ஜெய்ஹிந்த்.